திருச்சியில் சட்டவிரோதமாக வாடிக்கையாளருக்கு நாக்கை இரண்டாக பிளந்து டாட்டூ போட்ட விவகாரத்தில் டாட்டூ கலைஞர் உட்பட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். திருச்சி சிந்தாமணி வெனிஸ் தெருவைச் சேர்ந்த ஹரிஹரன் டாட்டூ கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இவர் கடந்த ஜனவரி மாதம் தனது நாக்கை இரண்டு துண்டாக பிளந்து அறுவை சிகிச்சை செய்து டாட்டூ போட்டுக் கொண்டார். பின்னர் மும்பை சென்று இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்து தனது கண்ணில் பச்சை குத்திக் கொண்டார். மேலும் வித்தியாசமான முறையில் உடல் முழுவதும் பச்சை குத்திக் கொள்வதில் ஆர்வம் கொண்ட இவர் அதை ரீல்ஸ்களாக தனது Instagram பக்கத்தில் பகிர்ந்து வந்தார்.
ஹாய் ஏலியன்ஸ், நம்ம டங் ஸ்பிளிட் பண்ண போறோம்னு சொல்லியிருந்தோம்ல, டங் ஸ்பிளிட் பண்ணியாச்சு. அந்த டங்கை பாருங்க.
திருவெறும்பூர் கூத்தப்பாறைச் சேர்ந்த ஜெயராமன் என்பவருக்கு நாக்கை இரண்டாக பிளக்கும் அறுவை சிகிச்சையை எந்த மருத்துவ ஏற்பாடுமின்றி ஆபத்தான முறையில் ஹரிஹரன் செய்துள்ளார். அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நிலையில் ஹரிஹரனையும் ஜெயராமனையும் போலீசார் கைது செய்தனர். மருத்துவம் பயிலாமலேயே நாக்கில் அறுவை சிகிச்சை செய்தது சட்டவிரோதம் என்ற புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து போலீசார் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கான அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கடந்த பனிரெண்டாம் தேதி ஒப்புதல் அளித்தது. இதையடுத்து அரசியலமைப்பு நூற்றி இருபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் உட்பட இரண்டு மசோதாக்களை நடப்பு குளிர்கால கூட்டத்தொடரிலேயே அறிமுகம் செய்து நிறைவேற்ற அரசு திட்டமிட்டுள்ளது. வருகின்ற இருபதாம் தேதியுடன் குளிர்கால கூட்டத்தொடர் முடிவடையும் சூழலில் நேற்றே இரண்டு மசோதாக்களையும் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் தாக்கல் செய்வார் என செய்தி வெளியான நிலையில் திடீரென ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு சட்ட மசோதாக்களை சட்ட அமைச்சர் அறிமுகப்படுத்தி தாக்கல் செய்வார் என்று நிகழ்ச்சி நிரலில் பட்டியலிடப்பட்டுள்ளது. அதானி விவகாரம் உட்பட பல்வேறு பிரச்சினைகளில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான சட்ட மசோதா மீதான விவாதம் மக்களவையில் அமளியின்றி நடக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நாட்டின் ஜனநாயகத்தை அழித்துவிடும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டமாக விமர்சித்துள்ளார். மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் விதமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவை மத்திய அரசு மக்களவையில் இன்று தாக்கல் செய்கிறது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் இந்தியாவை ஆபத்துமிக்க ஒற்றையாட்சி முறைக்கு கொண்டு செல்லும் என்றும் நாட்டின் பன்முகத்தன்மை மற்றும் ஜனநாயகத்தை அழித்துவிடும் என்றும் எச்சரித்துள்ளார். கூட்டாட்சி முறைக்கு எதிரான நடைமுறையில் சாத்தியமில்லாத இந்த திட்டத்தை இந்தியா கூட்டணி கட்சிகள் கடுமையாக எதிர்க்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்புக்கு எதிரான இந்த திட்டம் அமலுக்கு வந்தால் மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் அரசியல் முக்கியத்துவத்தை இழந்துவிடும் என்றும் ஸ்டாலின் கவலை தெரிவித்துள்ளார். முக்கியத்துவம் வாய்ந்த மசோதாவை நிறைவேற்ற ஆளும் பாஜக அரசுக்கு பெரும்பான்மை இல்லை என்று கூறியுள்ள முதலமைச்சர், முக்கிய பிரச்சனைகளில் இருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலை அமல்படுத்த பாஜக முயற்சி செய்வதாகவும் சாடியுள்ளார். மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு எதிராக ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் என்றும் முதலமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலையில் இன்று நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் செங்கல்பட்டு, விழுப்புரம் உட்பட நான்கு மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் மிக கனமழை பெய்யலாம் என்றும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், அரியலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பது விவசாயிகள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெய்த தொடர் மழை காரணமாக நெய்வாசல், தலையாமங்கலம், காட்டூர், பூதலூர், திருவையாறு, பாபநாசம் உள்ளிட்ட பகுதிகளில் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கின. இதனால் விளைநிலங்கள் முழுவதும் கடல் போல காட்சியளித்தன. சேத விவரங்களை கணக்கீடு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் திருவையாறு அருகே வடுகக்குடி கிராமத்தில் கொள்ளிடமாற்றின் நடுவே உள்ள திட்டுகளில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த இருபதற்கும் மேற்பட்ட மாடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. தொடர்ந்து மாடுகள் நீந்தி வந்து பாதுகாப்பாக கரை சேர்ந்தன.
கரெக்டாக வந்துருச்சு. ஆ. வந்து வந்து மாடு அண்டையிலே போகுது கன்றுக்குட்டியெல்லாம். இன்னும் ரெண்டு மூணு நாளாக என்ன இல்லை, மேய்ஞ்சிச்சு ரெண்டு நாள். கன்றுக்குட்டி.
இதனிடையே திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே ஆயிரக்கணக்கான ஏக்கர் சம்பா பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கின.
ஒரு நாலஞ்சு நாளாக மழை பெஞ்சதுனால தண்ணி விட்றதுக்கு ஒரு ஐம்பது நாள் பயிர் எல்லாம் வீணாக போயிட்டு, ஆறு உடப்படுத்ததுனால தூர் வராத காரணத்தினால அது சரியாக நல்ல முறை செஞ்சு கொடுக்கும்படி தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
இதேபோல அன்னதானபுரம், சிறுபுலியூர், பாவாட்டுக்குடி, பன்னூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சம்பா நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கக் கோரி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அறந்தாங்கி அருகே களக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான நாகுடி, மைவயல், மாணவநல்லூர், காரவயல் உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்திருந்தனர். அண்மையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி அழுகிவிட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
முழு இதில் வந்து பயிர் பூரா பழுத்துருச்சு, வேர் அடங்கிருச்சு, அழுகல் கொடுத்துருச்சு. இனிமேல் இது வந்து உரங்கிடும் என்ன தான் உரம் போட்டு கலப்பினாலும் இந்த அளவுக்கு பழைய எங்களுக்கு ஈல்டு கிடைக்குமா அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகம்தான்.
இந்நிலையில் சேதமடைந்த பயிர்களை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Thoothukudi மில்லர்புரத்தில் சாலையில் குளம்போல் தண்ணீர் தேங்கியதால் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் தேதிகளில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாநகரத்தின் தாழ்வான பகுதிகளில் குளம் போல் தண்ணீர் தேங்கியது. மழை விட்டு நான்கு நாட்களாகியும் ஒரு சில பகுதிகளில் தண்ணீர் வடியாமல் உள்ளது. பயிர் சேத பாதிப்புகள் தொடர்பான கணக்கெடுப்பு முடிந்ததும் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் இளம்பகவத் தெரிவித்தார்.
ஒட்டுமொத்தமான சாலைகள்ல வந்து இதுக்கு முன்னாடி பதினாலாம் தேதி வந்து ஒரு எட்டு சாலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து நேற்று வந்து ஒரே ஒரு சாலை மட்டும்தான் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. எட்டு சாலைகள் நேற்று ஒரு சாலை மட்டும்தான் நிறுத்தப்பட்டிருந்துச்சு.
தூத்துக்குடி மாவட்டத்தில் சராசரியை விட குறைவாகவே மழை பெய்திருப்பதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார்.
பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட பயிர் சேதங்கள் குறித்து இன்றைக்குள் கணக்கிட்டு அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை அதிகாரிகளுக்கு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவுறுத்தியுள்ளார். பெஞ்சல் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அனைத்து மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர்கள், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக அமைச்சர் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். அப்போது தமிழ்நாடு முழுவதும் ஆறு லட்சத்து முப்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தோரு ஹெக்டேர் விளை நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி மற்றும் அரகண்டநல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு மெட்ரிக் டன் விளைபொருட்கள் மழையால் சேதமடைந்ததாகவும் விவரிக்கப்பட்டது. இதையடுத்து பயிர் பாதுகாப்பு குறித்த அறிக்கையை அரசிற்கு அனுப்பி வைத்து விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு பெற்றுத் தருமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவுறுத்தினார். பாதிப்படைந்த எந்த விவசாயியும் விடுபடக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ளவும் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். மேலும் பயிர் காப்பீட்டின் கீழ் விரைவாக இழப்பீடு வழங்குவது குறித்து விவாதிப்பதற்காக புள்ளியியல் துறை மற்றும் பயிர் காப்பீட்டு நிறுவனங்களுடன் கூட்டம் நடத்தவும் அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் விவகாரத்தில் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்கவில்லை என இளையராஜா விளக்கமளித்துள்ளார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் அர்த்த மண்டபத்திற்குள் செல்ல முயன்ற இசையமைப்பாளர் இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்டது பேசுபொருளாகியுள்ளது. இளையராஜா இசையில் உருவான திவ்ய பாசுரம் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக மாநிலங்களவை உறுப்பினரும் இசையமைப்பாளருமான இளையராஜா வருகை தந்தார். அவரை கோவில் நிர்வாகத்தினர் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து இளையராஜா ஆண்டாள் ரங்கமன்னாரை தரிசனம் செய்ய அர்த்த மண்டபத்திற்குள் செல்ல முயன்றார். அப்போது அருகே இருந்த ஜூயர் மற்றும் பட்டர்கள் இளையராஜாவை அர்த்த மண்டபத்திற்கு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டனர்.
அதைத் தொடர்ந்து அர்த்த மண்டப நுழைவு வாயிலில் நின்றவாறு இளையராஜா சாமி தரிசனம் செய்தார். மேலும் திவ்ய பாசுரம் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியையும் கண்டு ரசித்தார்.